நேற்றைய தினம் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டது. அந்த வெள்ளை அறிக்கை என்பது 10 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியினுடைய சாதனைகளை பெரிதுபடுத்துவதாக, அதற்கு முன்பு நடைபெற்ற 10 ஆண்டு காலம் யூபிஏ ஆட்சி, அதாவது காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சியிலே நிறைய தவறுகள் நடந்ததைப் போல ஒரு சித்தரித்து ஒரு வெள்ளை அறிக்கை திடீரென்று கடைசி நேரத்தில் வெளியிட்டார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், நேற்றைக்கே முடிந்திருக்க வேண்டிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒரு நாள் கூட்டி அதிகரித்து நடத்தப்பட்டது. அப்படி ஒரு நாள் அதிகரித்து நடத்துவதற்கான உரிமை அரசுக்கு உண்டு, அதில் மாற்றமில்லை. ஆனால் என்ன செய்ய போகிறோம் என்று மூடுமந்திரமாகவே வைத்திருந்தார்கள். இன்று காலை எங்களுக்கு வந்த சுற்றறிக்கையில் காலையில் வழக்கமான அலுவல்கள் முடிந்தவுடன் இந்த வெள்ளை அறிக்கை பற்றியும் அயோத்தி பிரச்சனை பற்றியும் பேசலாம் என்று ரெண்டு கொண்டு வந்திருந்தார்கள். நான் காலையிலேயே ஒரு நோட்டீஸ் கொடுத்திருந்தேன். அதாவது தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய வெள்ள நிவாரண நிதியை இதுவரை தராத காரணத்தால் அவை நடவடிக்கைகளை ஒத்திவைத்துவிட்டு அது குறித்து விவாதம் நடத்த வேண்டும் என்று ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்திருந்தேன். அவை தொடங்கியவுடன் அது ஏற்கப்படவில்லை என்று அவைத்தலைவர் சொன்னார். அடுத்து பொதுவாக நடைமுறை என்னவென்றால், நாடாளுமன்றத்தில் ஒரு மசோதா விவாதிக்கப்படுகிறது என்றாலும் வேறு பிரச்சனைகளை பற்றி விவாதிக்க இருக்கிறோம், அது குறுகிய கால விவாதம், ஷார்ட் டூரேஷன் டிஸ்கஷன் என்பதாக இருந்தாலும் அலுவல் ஆய்வுக்குழுவிலே வைத்து முதலில் முடிவெடுக்க வேண்டும். என்ன பொருள், என்ன மசோதா, அதனுடைய தன்மை என்ன, அதற்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கலாம், எந்த விதமான பெரிய அளவுக்கு ஆழமில்லை என்றால் குறைந்த நேரம், இல்லை இது ரொம்ப முக்கியமான மசோதா முக்கியமான பிரச்சனை என்றால் அதிக நேரம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் குடியரசுத் தலைவர் உரைக்கு 14 மணி நேரம் ஒதுக்கினோம், நிதிநிலை அறிக்கைக்கு 8 மணி நேரம் ஒதுக்குகிறோம், முக்கியமான பிரச்சனைகளுக்கு 4-6 மணி நேரம் ஒன்று ஒதுக்குவது வழக்கம். அதுபோல் இந்த வெள்ளை அறிக்கை என்பது ரொம்ப இன்றியமையாத ஒன்று. காரணம், அவர்கள் சுமத்தியிருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்ல எதிர்க்கட்சிகளுக்கு அவகாசம் தேவை. ஆனால் யாரையுமே கலக்காமல் வெறும் 2.5 மணி நேரம் மட்டுமே அதற்கு ஒதுக்கீடு செய்திருந்தார்கள். இது அவையினுடைய விதிமுறைகளுக்கு மாறானது. பொதுவாக இப்படி ஒரு முடிவெடுத்து அதை அவையில் வைத்து அவையின் ஒப்புதலை பெற வேண்டும். நானும் அலுவல் ஆய்வுக்குழுவில் இருக்கிறேன். ஆக அந்த அலுவல் ஆய்வுக்குழுவில் ஒரு நாள் அவகாசம் மட்டுமே அரசாங்கம் கேட்டதை தவிர பிரச்சனையும் சொல்லவில்லை, நேரமும் குறிக்கவில்லை என்று கேட்டபொழுது எல்லாவற்றிற்கும் உடனே ஒரு தீர்ப்பு அல்லது முடிவு சொல்லுகின்ற அவைத்தலைவர் இதற்கு பதில் சொல்லவில்லை. ஆக எல்லாம் இப்படி நடக்குது என்கிற போது விவாதத்தை தொடங்கிவிட்டார்கள். பல்வேறு பிரச்சனைகள், அதாவது பார்த்தால் இப்போது இன்றைய பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற இந்த காலகட்டத்தில் நாடாளுமன்றம் என்பது ஒட்டுமொத்தமாக ஆளுங்கட்சிக்கு சாதகமாகவே செயல்பட துவங்கிவிட்டது. சன்செட் தொலைக்காட்சி என்கின்ற நாடாளுமன்றத்திற்கு சொந்தமான தொலைக்காட்சி என்பது இரு தரப்புக்கும் பொதுவான ஒன்று. ஆனால் அவர்கள் ஆளுங்கட்சியை பற்றி மட்டுமே அந்த பக்கம்தான் அந்த கேமரா திரும்பி இருக்குமே தவிர எங்கள் பக்கம் திரும்புவதில்லை. எவ்வளவு நேரம் நாங்கள் எழுந்து பேசினாலும் கூச்சல் எழுப்பினாலும் தெரிவதில்லை. பேசுகிற நேரத்தை தவிர, எங்களுக்கென்று ஒதுக்கப்படுகிற நேரத்தை தவிர. இது முறையல்ல. நாங்கள் ஒருவேளை குழப்பம் விளைவிக்கிறோம், அது வெளியே தெரியக்கூடாது என்றால் நேரலை என்பது அதற்குத்தான். ஒருவேளை நாங்கள் முறைகேடாக நடந்து கொள்வோமேனால் அதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர அந்த கேமராவை வைத்திருப்பவரோ சன்செட் தொலைக்காட்சியின் இயக்குனரோ அல்ல. ஆனால் எங்கே என்ன நடைபெறுகிறது? நாடாளுமன்றம் அவர்களுடையது, சன்செட் தொலைக்காட்சி அவர்களுடையது, நேரம் முழுவதும் அவர்களுடையது. வெளியில் எப்படி முக்கியமான துறைகள் எல்லாம் அவர்களுடையதாகிவிட்டதோ அதுபோல் இவையும் மாறிவிட்டன. இதையெல்லாம் பேசுகிற போதே நானும் குறிப்பிட்டேன், விரைவில் 2024 இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், நாங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை வைக்கிறோம் உங்களை பற்றி, அப்போது உங்களுக்கு அதிக நேரம் கொடுத்து விளக்கம் தரவும் வாய்ப்பு இருக்கிறோம் என்று கூட நான் பேசுகிற போது குறிப்பிட்டேன். ஆக விசித்திரங்களோடும் வேடிக்கைகளோடும் வினோதங்களோடும் நடைமுறைகளுக்கு மாறாகவும் நாடாளுமன்ற ஜனநாயக முறைகளை மாண்புகளை மாற்றி அமைத்து இந்த ஆட்சி காலம் 10 ஆண்டு காலம் நடந்து முடிந்திருக்கிறது. மீண்டும் இந்த ஆட்சி தொடர்மையானால் இந்தியாவினுடைய எதிர்கால ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜனநாயகம் எல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். உரிமைகள் பறிக்கப்படும், அதை எடுத்து கேட்பவருடைய போராட்டங்கள் நசுக்கப்படும். இந்த ஆட்சியினுடைய எதேச்சாதிகாரம் மட்டுமே கையோங்கி நிற்கும் என்கிற போது மக்கள் வெடித்து கொள்ள வேண்டிய நேரம். காரணம், நாடாளுமன்றத்தினுடைய இன்றைய கூட்டத்தொடரோடு இனி தேர்தலுக்கு பின்னால் தான் அடுத்த கூட்டத்தொடர். மக்களுக்கு இதன் மூலமாக சொல்வது, நீங்கள் தான் இறுதி தீர்ப்பு தர வேண்டிய நீதிபதிகள். நடப்பதையெல்லாம் பாருங்கள், எந்த விதமான விருப்பு வெறுப்பும் வேண்டாம். நாட்டு நலன் கருதி, எதிர்காலத்தை கருதி உங்கள் பிள்ளைகள் நல்ல நாட்டில் வாழ வேண்டும். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா அதே நிலையில் இருக்க வேண்டும் என்றால் இந்த ஆட்சி மாற வேண்டும் என்ற நல்ல தீர்ப்பை தாருங்கள் என்பதைத்தான் இந்த நேரத்தில் வேண்டுகோளாக வைக்க முடியும்.